Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Kallakurichi கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து உடல்நலம் பாதித்த 100க்கும் மேற்பட்டோர் Kallakurichi, புதுச்சேரி, சேலம், விழுப்புரம் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் சிகிச்சை பலனின்றி அடுத்தடுத்து பலர் மரணமடைந்து வருவது தமிழகத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சாதாரணமாக 3இல் தொடங்கிய பலி எண்ணிக்கை இன்று 58ஆக உயர்ந்துள்ளது. கருணாபுரம் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த 19ஆம் தேதி கேட்கத் தொடங்கிய அழுகுரல் சத்தம் இன்னும் ஓயவில்லை. கடந்த 3 நாட்களாக கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் உடல்கள் மருத்துவமனைகளிலிருந்து வருவதும் சுடுகாட்டில் அடக்கம் செய்வதும் தொடர்வதால் சுடுகாடு நிரம்பி வழிகிறது. Kallakurichi நகர் முழுவதும் திரும்பும் இடமெல்லாம் நிறைந்திருக்கும் கண்ணீர் அஞ்சலி poster பார்ப்போரை கண்கலங்க வைக்கிறது.